கர்த்தர் பாருங்க, இடைப்பட்ட காலத்துல மோவாபியர்களை தன்னுடைய லைன்ல கொண்டு வராரு பாருங்க. போவாஸ் இரண்டாம் கணவனாக ரூத்துக்கு மாறுகிறார். இந்த போவாஸ் இவர் ஒரு யூதர். முதல்ல நான் சொன்ன மக்லோன் என்கிறது அவரும் ஒரு யூதர், போவாசும் ஒரு யூதர். ஒரு மோவாபிய பெண்ணை ஒரு யூதன் கல்யாணம் செய்யறபடினால இந்த போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த ஒரு பையனுக்கு பேர் தான் ஓபேத். பாத்தீங்களா, ஓபேத்னு இருக்கா? சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் யாருன்னு தெரியுதா? தாவீதுடைய அப்பா. பாத்தீங்களா, ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான்னு இருக்குது. பாத்தீங்களா? அப்போ ஒரு மோவாபிய பெண்ணை கர்த்தர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய லைன்ல கொண்டு வராரு. இது அவருடைய சித்தம். பயங்கரமா இருக்குல்ல இந்த இடம். இது அவருடைய சித்தம். அந்த காலத்தில் அவர் கொண்டு வந்து மோவாபியர்களை என்ன செய்தார்? சிறப்பித்தார். ஆனாலும் மற்ற மோவாபியர்கள் என்ன செய்யவில்லை? கர்த்தரை அதிகமாக பின்பற்றவில்லை. ரூத்து மோ மோவாபிய பெண்ணாக இருந்தாலும் கர்த்தரை அதிகமாய் பின்பற்றின ஒரு பெண். ஸோ நாம ரூத்தின் அடையாளத்தில் நாம் நின்று கொண்டிருக்க வேண்டும். மற்ற மோவாபியர்கள் கர்த்தரை சரியாக பின்பற்றாதபடினாலே மறுபடியும் மோவாபை குறித்து பெரிய தீர்க்க தரிசனங்கள் உண்டானது. எசாயா தீர்க்க தரிசனத்தை எடுத்துக்கொள்வோம். பதினாறாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த மோவாபின் மூன்று வருஷங்களுக்குள்ளே மோவாபின் மகிமையும் அதன் மகா ஜனக்கூட்டமும் சீரழிந்து போம் அப்படின்னு இருக்கா? பதினஞ்சு ரெண்டு வாசிங்க பாருங்க. அவர்களுடைய தலைகள் எல்லாம் பாருங்க, மோவாபி ஜனங்களுடைய தலைகள் எல்லாம் மொட்டையடிக்கப்படும். அப்புறம் அவர்களுடைய தலையெல்லாம் மொட்டையடிக்கப்படும், தாடிகள் எல்லாம் கத்தரித்திருக்கும் அப்படிங்கிற இது என்ன இதனுடைய அர்த்தம் என்ன? மோவாபியர்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம்? மோவாபியர்களை அடிமைகளாக பிடித்து கொண்டு போய் அடிமையாக பிடிச்சுக்கிட்டு போனான்னா என்ன பண்ணுவான்? நம்ம விருப்பத்துப்படி முடியெல்லாம் வளர்க்க முடியாது. ஆமாம், ஸ்கூலில் போனால் இப்போ சில ஸ்கூல் காலேஜிலலாம் என்ன பண்ணுவாங்க, முடி வெட்டலைன்னா என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி வெளியே. அந்த ஸ்கூலில் போகிற வரைக்கும் அவங்க சொல்கிற மாதிரி தான் வெட்டணும். அப்போ அதே மாதிரி மோவாபியர்கள் அடிமைகளாக மாறினார்கள். அடிமைகளாக மாறி அவர்களுடைய தலையெல்லாம் மொட்டையடிக்கப்பட்டது, தாடியெல்லாம் சிரைக்கப்பட்டது. அடிமைகளாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு உண்டானது. அப்புறம் எரேமியா நாற்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுல என்ன இந்த மோவாபியர்களை குறித்து என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், வாசியுங்கள், தன் சுற்றுப்புறத்தார் அனைவருக்கும் பரியாசமும் திகைப்புமாயிருப்பார்கள் அப்படிங்கிற அந்த தீர்க்க தரிசனம் எரேமியா நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. இப்படி மோவாப் தன் சுற்றுப்புறத்தார் அனைவருக்கும் பரியாசமும் திகைப்புமாயிருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? மோவாப் கர்த்தருக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினபடியால் அது ஒரு ஜனமாயிராதபடிக்கு அழிக்கப்படும். மோவாபை பற்றி இவ்வளோ தீர்க்க தரிசனம் பாருங்க. லோத்துடைய வம்சம், லோத்துடைய வம்சம் ஆபிரகாம், ஆபிரகாம் லோத்தெல்லாம் லோத்தெல்லாம் ஒரே ஃபேமிலி தானே. ஒரு ஃபேமிலியினுடைய வம்சம் பாருங்க எப்படி அது மாறுகிறது. கடைசியில் இவர்களுக்கு என்ன நடந்தது அப்படி என்று நாம் சரித்திரத்தில் ஆராய்ச்சியில் பார்த்தோம் என்று சொன்னால், பாரசீகர்களுக்கு இவர்கள் அடிமையாய் மா மாறினார்கள். துருக்கியர்களுக்கும் இவர்கள் அடிமையாய் மாறினார்கள். இவர்கள் ரொம்ப அடி வாங்கினது பாபிலோனியர்களால் தான். பாபிலோனியர்களால் தான் இவர்களுடைய நாடு சூறையாடப்பட்டது. இவர்கள் நாடற்றவர்களாய் மாறி கடைசியிலே இவர்கள் வாழ்ந்த இடமாகிய ஜோர்டான் தேசம் இவர்களுக்கு பாதியில கொஞ்சம் ஜனங்களாக அவர்கள் மாறி சொந்தம் கிடைச்சது, சொந்தமாக அது கிடைக்கிறது. இன்றைக்கு அவர்கள் கிபி அறுநூறு வரையிலும் இந்த மோவாபியர்கள் மோவாபியர்கள் என்கிற பெயரில் யோர்தான் நாடு இருக்குது, ஜோர்டான் நாடு இருக்குது பாருங்க. ஜோர்டான் நாடு ஒரு குட்டி நாடு தான். இப்போ அறுநூறுல கிபி அறுநூறுல கத்தி முனையில இவர்கள் எல்லாரும் மதம் மாற்றம் செய்யப்பட்டார்கள். கிபி அறுநூறுல இருந்து அவர்கள் எல்லாம் அரபியர்களாக அல்லது இஸ்லாமியர்களாக மதம் மாறி இன்றைக்கு யோர்தானியர்களாக இருக்கிறார்கள். அது ஒரு ஜனமா இராது அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? மோவாப் கர்த்தருக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினபடியால் அது ஒரு ஜனமாய் இராதபடிக்கு என்ன செய்யுது? அழிக்கப்படும். மோவாப் என்கிற அந்த வேடு காணாமல் போய் அரேபியர்களாக இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. கர்த்தருடைய தீர்க்க இதெல்லாம் இப்படி நாம இந்த சரித்திர பின்னணியோடு கூட பார்த்தா தான் இது இப்போ உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்ப லோத்துடைய வம்சம் இப்படி மாறி போச்சா, காணாமல் போச்சா அப்படிங்கிறது கர்த்தருடைய வார்த்தை. வார்த்தைக்கு வார்த்தை பிரகாரம் என்ன செய்தது? அப்படி அது மாறி போனது. பிரியமானவர்களே, ரொம்ப ஆச்சரியம். லோத்து வாழ்ந்த இடத்த நீங்க இப்ப போய் பாருங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ தூரம் நம்ம போய் பார்க்கறது கஷ்டம். அந்த இடத்துல சால்ட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. சால்ட் டெபாசிட் உப்பு படிமம் லேயர்ஸாக இருக்கும். அந்த உப்பு படிமம் ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஏன்னா சல்ஃபரிக் ஆசிட் அதில் கலந்து அப்படின்னால அது அப்படியே கட்டியாக இருக்குது. இன்னைக்கு அங்கே எந்த விதமான ஹேபிடேஷனும் கிடையாது, குடியிருப்புகள் அங்கே இல்லவே இல்லை. அது ஒரு பெரிய ஆர்கியாலஜிக்கல் சைட்டாக மாறிச்சு. அதெல்லாம் இன்றைக்கும் நிறைய நோண்டுறாங்க. தோண்ட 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 இந்த சால்ட்டி லேயர்ஸ் தான் அங்கே அதிகமாக கிடைக்குது. கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி வந்து அந்த இடத்தை அழித்தபடினால அது இன்னைக்கு ஒரு பெரிய தடயமாக இருக்கிறது. முக்கால்வாசி இடத்துல என்ன பண்ண முடியாது, யாருமே தங்க முடியாது. ஒரு கால்வாசி இடம், டெட் சீயை ஒட்டுன இடம், அவ்வளவு ரெக்கர்டாக இருக்குது. கர்த்தர் சோதோம் கொமோரா பட்டணத்தை அப்படி அழித்து லோத்தை அந்த இடத்திலிருந்து அவர்களை மாற்றிவிட்டு கடைசியில லோத்துடைய வம்சாவளியில மோவாபியர்கள் அம்மோனியர்கள் வந்து கடைசியில் அவர்கள் ஜோர்டான் நாட்டில் வந்து தஞ்சமடைந்து கடைசியில் இன்றைக்கு அரபியர்களாக இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டு இருக்கிறது. ஒரு பெரிய சரித்திரம். பைபிள் உண்மை என்கிற ஒரு பெரிய நிரூபணம். இதுக்கு மேலே எவிடன்ஸே கிடையாது. This is the best evidence. British கவர்மெண்ட்டுக்கு தான் நாம ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவங்க தான் என்ன செய்யாங்க, அதை ஆராய்ச்சி செய்து உலகத்துக்கு என்ன செய்தார்கள், சோதோம் கொமோரா பட்டணம் இதுதான் என்று சொல்லி என்ன செய்தார்கள், கண்டுபிடித்துக் கொண்டார்கள். ஒயிட் எல்லோ Brimstone, white yellow brimstone, அதாவது மஞ்சளும் வெள்ளையும் கலந்த சுண்ணாம்புக்கல் படிமங்கள் அங்கே நிறைய இருக்கிறது. பிரைம்ஸ்டோன் ராக் அதெல்லாம் உருண்டை உருண்டையாக எடுத்து அதை இன்னைக்கு பிரிட்டிஷ் மியூசியத்தில் கொண்டு வச்சுக்கிறாங்க. அதில் நீங்கள் காற்று இல்லாத இடத்துல அதில் நீங்கள் தீப்பெட்டி உரசினீங்க, பற்றி வச்சு உரசினீங்கன்னா அது அப்படியே எரியும். அது அது எரியக்கூடிய தன்மை உள்ளது. ஏன்னா சல்ஃபரிக் ஆசிட் இன்னும் அதில் இருக்குது. அம்மோனியருடைய நிலைமை, லோத்தினுடைய பின்காமிகளுடைய நிலைமை. ஆனால் இன்றைக்கு அரபிகளாக இருக்கிறார்கள். இந்த அரபிகளுக்கு ஆண்டவர் கடைசி நாட்களில் ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சுக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை படித்துவிட்டு நாம் முடித்துக் கொள்ளலாம். கடைசி நாட்களில் மோவாபின் சிறையிருப்பை திருப்புவேன் ஏன் அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்கிறார். பாருங்க, எரேமியா நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு.
ஆனாலும் கடைசி நாட்களில் மோவாபின் சிறையிருப்பை திருப்புவேன்
ஆனாலும் கடைசி நாட்களில் மோவாபின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
என்று கர்த்தர் சொல்கிறார்.
போதும் அப்படி சொல்றாரு. அப்ப கடைசி நாட்கள் இப்ப அந்த ரிட்டர்ன், கிறிஸ்துவனுடைய அந்த ரிட்டர்ன் வருகிற நாட்கள்ல ஒருவேளை அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்தி கிறிஸ்துவனுடைய அரசாட்சி அடுத்து இந்த பூமிக்கு வரப்போகுது. அந்த அரசாட்சியின் காலத்துல மதங்கள் எல்லாம் ஆல்மோஸ்ட் என்ன பண்ண தெரியுமா, அப்படியே அது காணாம போயிடும். மோவாபியர்களுக்கு ஒரு கிருபை இங்கு இருக்கிறது. இந்த கிருபை ஏன் வச்சுக்கிறாருன்னா, கர்த்தர் ஆபிரகாமை நினைக்கிறார், லோத்தை நினைக்கிறார் என்றது நீங்க மனசுல வச்சுக்கணும். அதனால நமக்கு கர்த்தரை நம்பி வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை. வாசிப்போமா? எசாயா தீர்க்க தரிசனம் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். கர்த்தராகிய யெகோவா என் கீதம், அவரை பாடி துதிக்க வேண்டும். அவர் என் பலன், அவர் என் ரட்சிப்பு, என் கீதம். திரும்பவும் உங்களுக்கு நான் அந்த முதல் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். நாளை நடப்பது உங்களுக்கு தெரியாது. நாம் வண்டியில் போகும்போது, வேலைக்கு போகும்போது, போயிட்டு வரும்போது, சம்பளம் கையில் வாங்கும்போது, எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாய் நாம் இந்த பூமியில் வாழ்ந்தா கடைசி வரைக்கும் கர்த்தருடைய பிள்ளையா நிற்கலாம். லோத்துக்கு ஒன்றுமே இல்லை, கடைசியில் எல்லாம் கரிஞ்சு கறிக்கட்டே ஆயிடுச்சு. இது லோத்து நினைக்கவே இல்லை. கரிஞ்சு கறிக்கட்டையா போச்சு, சாம்பலா போச்சு, புகைதான் வந்துச்சு. ஆபிரகாமோடு இருக்கும்போது நிறைய இருந்துச்சுன்னு பைபிள் சொல்லுது.